வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை பௌர்ணமி திதி. அதன் பிறகு இன்று இரவு பதினோரு மணி வரை பிரதமை திதி. அதன் பிறகு துதிவியை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரம். அதன் பிறகு சதய நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை பவகரணம். அதன் பிறகு இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை பாலவகரணம். அதன் பிறகு இன்று இரவு பதினோரு மணி வரையும் கெவுளவகரணம். அதன் பிறகு தைத்துள கரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை புனர்பூஷ நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு பூஷ நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் கொஞ்சம் கூட அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன பணிகள் செஞ்சிட்டு இருந்தீங்களோ அவ்வளவு வேலையும் அப்படியே நீங்கள் செய்யலாம். அதில் எந்த விதமான குறையோ தடையோ எதுவுமே வராது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போமா?
நமது தமிழ்ச்சித்திர யூடியூப் சேனலை இதுவரை நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றிகரமான சுபமான நாளுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பதினோராம் வீட்டில் சந்திர பகவான் இருக்கார். அதனால் லாபங்களும் அதிகமாக கிடைக்கணும். அதே நேரத்தில் முன்னோர்கள் ஆசியும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைக்கி தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும், நீங்கள் நினைச்சது நடக்கும். ஆமாங்க, ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தார், என்ன சார் தினம் சொல்கிறீங்க ஒன்றுமே நடக்கலையேன்னு. தினசரி உங்களுடைய கிரக அமைப்புகள் தான் சொல்கிறோம். ஒரு பெரிய நல்லவங்களுக்கு மேஷராசி இருக்குது, மிதுன ராசி, இந்த ராசிகள் இருக்குது. மேஷராசியில் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, உயர் மட்டத்தில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. உயர் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பத்து பஸ்ஸு ஓடுதுனாக்கா அவங்களுக்கு பதினோராவது பஸ்ஸு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும். இவங்க பத்து பேர் கீழே இருந்தாங்க பாருங்கள் மேஷராசியில், அவங்க ஒரு ஒரு சின்ன பெட்டி கடை வச்சுருக்காங்க. தினம் ஒரு நூறுரூபாய் இரநூறுபாய்க்கு தான் வியாபாரம் போகுது. அன்னைக்கு நம்ம சொல்கிற அன்னைக்கு அவங்களுக்கு நூறுரூபாங்கிறது நூற்றி இருபது இல்லை நூற்றம்பது அந்த ரேஞ்சிற்கு போகும். அவர் பத்து பஸ்ஸு விட்ருக்காருன்னு இவங்க வருத்தப்படக்கூடாது, சரிங்களா? அதனால் அவங்கவுங்க அமைப்புக்கு தான் அது நடக்கும். இது சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன், தவறு எதுவும் இல்லை, சரிங்களா? மேஷராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழப்பங்கள் மறையக்கூடிய நாளாகவும் உண்மை தெரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய ஆதாரங்கள் வழிவகைகள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லோரையும் ஈசா இன்னைக்கு புரிஞ்சதுக்கான தன்மை ஏற்படுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் அமையுதுங்க. பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியாக ரொம்ப முயற்சி எது செஞ்சாலும் அது நன்மை பயக்கும். சிலர் வந்து தொழிலை வந்து பிரான்ச்சு கூட போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, அது செய்யலாம். இடமாற்றம் செய்யலாம், தொழிலை வந்து விருத்தி அம்சம் செய்யலாம். ஆக இதெல்லாம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துடுச்சு. அது ஆவணி மாதம் அல்லவா, இது எல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாம். வியாபாரத்தில் நல்ல வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசியின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை அவசியம் தேவைப்படுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்குங்க. அரசு உதவி அல்லது தனி ஒரு சகோதரனின் உதவி கூட இருக்கலாம். உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உற்சாகம் ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் அமையுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நெஞ்சிலே ஒரு சிறு பயம், அதனால் ஒரு கலக்கம், இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது இன்றைக்கி ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு பாகிஸ்தானத்தில் சந்திர பகவான் இருந்தும் இப்படிலாம் நடக்குதுனாக்கா அருகில் உள்ள விநாயக பகவானை தரிசிங்க. விநாயகர்கிட்ட சொன்னீங்கன்னா பயம் நீங்கிடும். ஏன்னா தம்பி முருகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்கே அவர் தான் பயத்தை போக்குனவர், அவர் தான் உதவியாக இருந்தவர் கூட. அதனால் விநாயக பகவான், அருகில் உள்ள விநாயக பகவான் ஒரு சின்ன மடமாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஒரு மரத்துக்கு கீழே இருந்தாலும் பரவாயில்ல, அவரை போய் கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு நாள் ரொம்ப குழம்பிருந்த உங்கள் மனது தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஈடுபாடுகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு முக்கியமான பணியில் ஈடுபடுவீங்க. அந்த முக்கியமான பணியிலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குங்க இன்னைக்கு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தாலும் கூட ஒரு உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு ஒரு அதிமுக்கியம் பெறும் என்பதில் மாற்றம் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எதையும் சிந்தித்து செயல்படுங்க, சிந்தித்து பேசுங்க, பேசுவதை குழப்பிட்டுறாதீங்க. இன்றைய நாள் யோசனை பண்ணி பேசணும் நீங்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சிறு சிறு பழைய பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் சின்ன சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மதியம் மூன்று மணி வரையும் தான். அதனால் முடிந்த வரையும் அது வரையிலையும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. எதையும் எதிர்த்தம் கவுத்துன்னு பேசாதீங்க. அதாவது வாய் வார்த்தையில் சீதேவி அமைவாள் என்பது ஒரு பழமொழி. அது மாதிரி பேசி போன பிறகு அது வராது. வெளியில் கொட்டி விட்டால் அது மறுபடி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் யார்கிட்டையும் அதிகமாக இன்றைக்கி பேசாமல் மௌன விரதமாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுறதுக்கான ஒரு முடிவு எடுக்க முடியாத சூழல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம், தொடர்புகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்பு உங்களை தேடி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குங்க. கன்னி ராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் மீது அன்பு செலுத்த காதலன் அல்லது காதலி. ஆமாங்க, இது சொன்னால் சில பேர் கூட என்னை தவறாக கூட சொல்லியிருக்காங்க கமெண்ட்ஸில், அது பரவாயில்ல. அன்பு செலுத்துகிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அன்பை கொடுக்கும், இன்னொருத்தவங்க வாங்குறதும் அதுதானே நடைமுறை. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது காதலன் காதலியாக இருக்கலாம், அல்லது அக்கா தங்கையாக இருக்கலாம். ஆக ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கி தென்மேற்குங்க. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறி தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தைரியம் கிடைக்கக்கூடிய இந்த நாள் ஒரு நல்ல நாளாக இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் லாபம் கிடைக்கக்கூடிய மிக அருமையான நாளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதால் உங்களுக்கு மனதிலே ஒரு புதுவித தெம்பும் திடாக்கியமும் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வெற்றி அடையறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்குங்க. அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான எண் நிறம் இள நிற நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரிடம் வாதம் செய்ய வேண்டாம் இன்னைக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்திகள் வரக்கூடிய நா நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்தோஷம், சிரிப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு பொதுவாக ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க கூட உங்களுக்கு போனீங்கன்னா இதுவரை உங்களை கண்டும் காணாமல் இருந்தவங்க அவங்களே உங்களுக்கு செல்யூட் பண்ணி வாங்க நல்லா இருக்கீங்களா நல்லா விசாரிப்பாங்க. அது மாதிரி நாட்களாக இந்த நாள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் விருட்சிக ராசி அன்பர்களுக்கு மனசுக்கு இனிய நிகழ்ச்சிகள், சந்தோஷம் நிறைய இன்னைக்கு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய நாளாக, நண்பர்களின் உதவியும் சக ஊழியர்களின் உதவியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு நிறைவேறதுக்கான சான்ஸ் இருக்குங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உடல் நலம் தேரக்கூடிய நாளாகவும் சிறு வைத்திய பிரச்சனையிலிருந்து நீங்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு இன்றைய நாள் மொத்தத்தில் சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுத முடியும். இன்றைய நாளில் உங்களது மனநிலை தெளிவு பெறக்கூடிய நாளாக, ம உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதனால் மன உங்களுக்கு மனதிற்கு ஏற்ற சந்தோஷம் ஒன்று வருங்க. அதிர்ஷ்டமான திசை வந்து உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவங்கள ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து சென்றீங்கன்னா பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் செய்தொழிலில் ஆர்வம் கிடைக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சகோதரனின் ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உயர்வு தரும் நல்ல நாளாக அந்த நாள் இருக்கும். சிலருக்கு ப்ரொமோஷன் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சிலருக்கு பதவி உயர்வு, ஊர் மாற்றம், வெளியூர் அது மாதிரி வாய்ப்புகள் உண்டுங்க அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் ஒரு நல்ல பெயர் ஈட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இளைய சகோதரரின் ஒத்துழைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் ரீதியாக கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வு அல்லது மனத்தளர்வு இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் தைரியம், மன வருத்தம் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்தவரை நீங்கள் என்ன செய்யணும்னா இன்றைய நாள் ஓய்வு இருந்தீங்கன்னாவே சரியாக போயிடும். கும்பராசி அன்பர்கள் இன்றைய நாள் ஓய்வு கடைபிடிச்சிங்கன்னா கூட சரியாக போயிடும். உங்களுடைய நினைவாற்றல் சரியாக இருக்குமானால் பழசை நினைக்காமல் இருந்தீங்கன்னா இன்றைய நாள் நல்லா இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளைங்க. அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க மற்றவங்களை அனுசரித்து குடும்பத்தாரை அனுசரித்து சென்றீங்கன்னா பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். உங்களுக்கு குடும்ப தேவையை பூர்த்தி செஞ்சுப்பீங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு பாசம், உங்கள் மீது பாசம் காட்ட, அது வயது கடந்த பாசமாகவும் இருக்கலாம், இளையவர்கள் மீது காதல் வசப்பட்ட பாசமாகவும் இருக்கலாம். ஆக யார் காட்டினாலும் பாசம் தானே. ஆக பாச மழை பொழிவதற்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் பகல்லையே நீங்கள் ஒரு குடை எடுத்துகிட்டு போகிறது நல்லது, மழையில் நனையாமல் பாசத்தில் நனையாமல் இருக்கிறதுக்கு. இன்றைய நாள் மொத்தத்தில் உங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்துலேயும் சரிங்க, வெளியிலையும் சரிங்க. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பாராட்டுகள், நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு முன்னேற்றகரமான செய்தி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுவரை தீராத பிரச்சனை ஒன்று இன்னைக்கு தீர்வு கண்டுபிடுவீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவத்தால் ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு உடன் இருந்து நல்லது செய்வார் என கூறி உங்களிடமிருந்து தற்போது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.